தாய் நினைத்தால், ஒரு பெண் நினைத்தால் ஒரு குடும்பத்தை ஒருங்கிணைத்து விட முடியும். பகையாய் இருக்கிற நபர்களை கூட அரவணைத்து அன்பு செய்ய வைத்து விட முடியும். அதே ஒரு பெண், ஒரு தாய் உள்ளத்திலே வன்மமும் கோபமும் வைத்து விட்டார் என்று சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய குடும்பமாக இருந்தாலும் சரி, இந்த சிதறு தேங்காய் என்று சொல்வார்களே, அதுபோல உடைத்து சின்னாபின்னமாக ஆக்கிவிடவும் முடியும். ஒரு வீட்டிலே ஆறு குழந்தைகள். அந்த தாய், ஆறு குழந்தைகளின் தாய் என்னை எப்போ கூப்பிட்டாலும் பிள்ளைங்க ஆறையும் உட்கார வச்சு எல்லாம் நல்ல வார்த்தை சொல்லும்போது சொல்றது, நீங்க ஒன்றா இருக்கணும், நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருக்கணும். தாய் பாசம் பெருசு இல்லை, வழியே இல்லை. அந்த குடும்பம் இன்று வரை நன்றாக இருப்பார்கள். ஒரே ஒரு காரணம் சொல்வார்கள், எங்க அம்மா இருக்கும் போதெல்லாம் அழுவா, இல்லை நீங்க நல்லா இருந்துருண்டா, சேர்ந்துருக்கணும்டா, சண்டை ஓட்டுறாங்கடா, பிரிஞ்சிடறாங்கடான்னு. கிளவி செத்த பிறகும் கூட மனசுக்குள்ள அந்த வார்த்தை நிலைத்து நிற்கிறது. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, ஒரு கொலை, பயங்கரமான கொலை நடந்து விட்டது. என்ன காரணம் அப்படின்னு சுத்தி சுத்தி உள்ள விசாரிக்கிறேன். ஏன்னா எல்லாம் சொக்காரன் சொக்காரன், பக்கத்து பக்கத்துல உள்ளமே ஒரே ஜாதிக்காரன் தான், பெரிய மோட்டிவ்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா அந்த அடக்கமே ரெண்டு பேரும் செத்துருக்குறாங்க, போலீஸ் பிரச்சனை அப்படி இப்படிலாம் வந்து நிற்குது. அங்க ஒரு வயசான கிழவி எப்படி பார்த்தாலும் தொண்ணூத்தஞ்சு வயசை தாண்டுது. அது சொல்லுது, அவனையும் மேல உயிரோட விட்டிய, அவனையும் விட்டிருக்க வேண்டாம் மேல. என்ன விவரம்னு விசாரிச்சா இந்த அம்மாவுக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எப்பவும் ஒரே புலம்பல் தான். அந்த ஒரு குறிப்பிட்ட நபரை சொல்லி, இவனை நீங்க விட்டுட்டு இருக்கீங்களா, நீங்களாம் ஆம்பளை பிள்ளைகளா, நீங்களாம் விலங்குகளால, நீங்களாம் பேர பிள்ளைகளால, நீங்களாம் அப்படியா இப்படியா மந்திரம் ஓதி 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 அந்த அம்மா போய் சேர்ற வயசு. ஆனா இன்னைக்கு அந்த பேர பசங்க, பிரியமானவர்களே, எனக்கு அந்த சம்பவத்தை மறக்கே மறக்காது. ஏன்னா உள்ள போலீஸ் எல்லாம் வந்து விசாரிச்சுட்டு சொல்றான், இந்த கிழவி சீக்கிரம் போயிருந்தானா பிரச்சனை இருந்திருக்காது போலுக்கு சாமி, இவாளா கடந்து புலம்பி புலம்பி கெடுத்திருக்கிறா. பெண் என்பவள் சாதாரண ஒரு ஆள் கிடையாது. பெண் என்பது ஒரு சக்தி, பெண் என்பது ஒரு என்ன சொல்றது அணுகுண்டு மாதிரி. பெண்மையினுடைய தன்மை, பெண்மையினுடைய ஆற்றல் தாயாக இருந்தாலும் சரி, அது மனைவி என்று பெயரில் இருந்தாலும் சரி, அல்லது அக்கா தங்கச்சி என்கின்ற பெயரில் இருந்தாலும் சரி, அது மகள் என்கின்ற பெயரில் வந்தாலும் சரி, பெண்மை என்பது அப்படிப்பட்ட ஒரு தன்மை. இது அவங்க பேசுவாங்கன்னு இல்லை, நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்காக அவங்க பெருசா படிச்சிருக்கணும், தத்துவம் தெரிஞ்சிருக்கணும், இந்த சாமியார் பேசுற மாதிரி பாயிண்ட் பாயிண்டா பேசணும், அல்லது எவனாவது எங்கேயாவது எழுதி வச்சிருக்கிற மாதிரி புத்தகத்துல இருக்கிற மாதிரி சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவை கிடையாது. இந்த உள்ள இருக்குல்ல உள்ளம், இந்த உள்ளம் விளைந்து கொண்டே இருக்க இருக்க, நல்லதை நினைத்து கொண்டே இருக்க இருக்க, அந்த இடத்துல ஒரு vibration, positive vibration, magnetic waves என்று சொல்லுகிறார்கள், மின்காந்த அலைகள். நீங்கள் கடவுளை நம்பினாலும் நம்பவில்லை என்றாலும் இன்றைக்கு விஞ்ஞானத்தை எல்லோரும் நம்புகிறார்கள். விஞ்ஞானம் தெள்ளத் தெளிவாக சொல்லுகிறது, இந்த மின்காந்த அலை நீங்கள் ஏற்படுத்துகிற, உங்களுக்குள் ஏற்படுத்துகிற அந்த வைப்ரேஷன் எதுவோ அதற்கேற்ப உங்களை சுற்றிலும் காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். எனவேதான் நான் பெரும்பாலும் கேட்பதுண்டு, வயசான ஆட்கள் சொல்லும், இனிமே என்ன சாமி பேசாம போயிட வேண்டியதான், கடவுள் எடுத்துக்கிட்டா அப்படிங்க. நான் சொல்லுவேங்க, வார் நீ பூமிக்கு பாரமா இல்ல, நீ உட்கார்ந்து நல்ல வார்த்தையை சொல்லிக்கிட்டே இரு, உன் தலைமுறைக்கு தலைமுறை வாழும். தயவு செய்து வயசான ஆட்கள் இருந்தீங்கன்னா ஆயிரம் கவலை ஆயிரம் சோகம் இருந்தாலும் நீங்கள் எதிர்மறை வார்த்தைகளை உதிர்க்காதீர்கள். புலம்பி தீர்க்கின்ற அழுது தீர்க்கின்ற வார்த்தைகளை நீங்கள் உச்சரித்துக் கொண்டே இருந்தீர்கள் என்றால் அது அப்படிப்பட்ட ஒரு பின்விளைவை ஏற்படுத்திவிடும். நீங்கள் ஆசீர்வாதமான வார்த்தைகளை, வாத்துக்குரிய வாழ்வுக்குரிய வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் அது நிச்சயமாக நடக்கும். உங்க கண்ணுக்கு முன்னாடி நடக்கணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. ஆனால் அந்த உயிர், அந்த வைப்ரேஷன், அதைத்தான் சொல்லுகிறார்கள் சித்தர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள். மூவாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழ்கிறார்கள் என்று சொல்வது இந்த உடலோடு என்பதல்ல. பிரியமானவர்களே, இயேசு இன்றும் வாழ்கிறார். இதோ இரண்டு மூன்று பேர் எங்கே ஒன்று கூடினீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன். அவர் ஒன்றே ஒன்று தான் சொல்றாரு, ஒரு வைப்ரேஷனை உருவாக்கணும். வைப்ரேஷன் என்று சொல்வது ஒரு அதிர்வு, ஒரு ஒரு நல்ல அதிர்வு, நேர்மறையான அதிர்வு. இந்த நேர்மறையான அதிர்வு எப்படி உருவாக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். எத்தனை பேர் கூடணுமா? எங்கே? இரண்டு மூன்று பேர். இந்த மூன்று பேரும் ஒரு உள்ளத்தோடு. அதைத்தான் நம்ம பாசிட்டிவிட்டிங்கிறோம். கடவுள் என்பது நேர்மறை சக்தி, சாத்தான் என்பது எதிர்மறை சக்தி. வீட்டில் யாராவது வந்து உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சாங்கன்னா நான் மெதுவா சொல்லிட்டு போவேன், இந்த ஆள் அந்த வீட்டுக்குள்ளே விடாதுங்க, ஒப்பாரி வச்சாலே ஆகாது. அவ்வளவுதான் விஷயம். புலம்பலும் அழுகையும் ஏற்கனவே நரகத்தை கொண்டு வந்து விடும். நீங்கள் ஃபாதர் அப்போ அவ்வளவு கஷ்டத்தை தாங்கும் போது என் கண்ணுல இருந்து கண்ணீர் வராம இருக்குமா சாமி? என் உள்ள வெடிச்சு செதறாம இருக்குமா? என் கண்ணெதிர இப்படி நடக்க? அப்படி பார்த்தா கடவுள் டெய்லியில அழணும். இந்த பூமி என்ன நல்லாவா இருக்கு? மனுஷங்கள் எல்லாம் நல்லாவா வாழ்ந்துட்டு இருக்காங்க? நம்ம எல்லாம் யோக்கியர்களாகவும் புனிதர்களாகவும் ஏ அப்பா அப்படின்னு பரிசுத்தவான்களாகவும் இருக்கிறோம். நம்மளை படைச்சிட்டு கடவுள் நிம்மதியா தூங்க முடியுதுன்னா அதை விட கொடுமையான காரியத்தை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களா?